Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக மான்ஸ்டம்னு சொல்லப்பட்ட ஒரு வெறித்தனமான கொரியன் படம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ படம் வந்து அந்த காலத்தில் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா படை வீரர்கள் எல்லாருமே ஒரு வில்லேஜ் மக்கள் எல்லாத்தையுமே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள கொலை பண்ணுறதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா ஒரு வைரஸ் வந்து பரவி இருக்கும் போல. ஸோ அதனால இந்த மாதிரி அந்த வைரஸை அழிக்கணும்னா அந்த ஊர் மக்கள் எல்லாத்தையுமே கொல்றது தான் ஒரு தீர்ப்புன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால இப்படி கொடூரமாக கொலை பண்ணுறதுக்காக மக்கள் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க அங்கே ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க கையில் ஒரு சின்ன குழந்தையும் இருக்கும். அந்த அம்மா கதறுவாங்க, என்னை விட்டுருங்க, எங்களுக்கு அந்த வைரஸ்லாம் கிடையாது, என்னுடைய குழந்தைக்கும் வைரஸ் கிடையாது, ஸோ புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு எவ்வளோ கதறினாலுமே ஆனால் சுற்றி இருந்த படை வீரர்கள் காதில் இதெல்லாம் விழலை. அவங்க எல்லாருமே கொடூரமாக அம்பு விட்டு எல்லா ஊர் மக்களையும் கொலை பண்ணுறாங்க. ஸோ கடைசியில் அந்த பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தை இருக்கால்ல, அவன் மட்டும் அப்படியே அழுதுகிட்டே இருப்பா. அவளுக்கு என்ன தெரியும் பாவம். இப்படி இருக்க இந்த சத்தம் அந்த படை தளபதிக்கு கேட்டது. ஸோ அவர் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு நேராக பார்த்தீங்கன்னா அரண்மனைக்கு தான் வராரு. ஸோ அரண்மனைக்கு வந்து ராஜா முன்னாடி, நீங்க பாருங்க, இந்த குழந்தைக்கு எந்த ஒரு நோயும் இல்லை, ஏன் அந்த மாதிரி பண்றீங்க, ஸோ இதெல்லாம் தவறு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த படை தளபதிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்களை கொலை பண்றதுல சுத்தமாக விருப்பம் இருந்திருக்காது. அதனால டைரக்டா வந்து ராஜா கிட்டே கேட்க, ராஜா வந்து எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி இந்த குழந்தைய கொண்டு வந்திருப்ப, ஒன்று அந்த குழந்தைய கொலை பண்ணணும், இல்லைனா சிறையில் அடைக்கணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு போட இந்த தளபதிக்கு இன்னுமே கோபமாக்கிறது. என்ன தாண்டி தான் நீங்க இந்த குழந்தைய தொடணும் அப்படின்னு இவர் இங்க ஆக்ரோஷமா கொந்தளிக்க உடனே அந்த இடத்துல மந்திரி இருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஸ்வாட் எடுத்து எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ராஜாவே எதிர்த்து பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு தளபதியை அவரும் இந்த படை வீரர்களும் ரவுண்ட் அப் பண்ண இந்த தளபதியோடைய தம்பிக்காரனும் இந்த இடத்துல ஒரு படை வீரனை தான் வேலை பார்த்துட்டு இருப்பான். அவன் உடனே ராஜா முன்னாடி மண்டி போட்டு, எங்களை மன்னிச்சிருங்க ராஜா, என்னுடைய அண்ணன் ஏதோ தெரியாம பேசிட்டான், ஸோ எங்களை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறான். ஸோ இந்த ராஜாவுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஒரு நேர்மையான தளபதினா அது இவன் மட்டும்தான். இருந்தாலும் இவன் இப்படி நமக்கு எதிராக பேசிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே, இனிமேல் நீங்கள் இந்த அரண்மனை பக்கமும் வரக்கூடாது, இந்த ஊர் பக்கமே நீங்கள் கால் வச்சு மிதிக்கக்கூடாது, இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா தம்பிக்காரனும் தளபதியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறான். ஸோ இப்போ அடுத்தது இந்த மந்திரி இருக்கான்ல, அவன் வந்து ராஜா கிட்ட என்ன சொல்றான்னா, ராஜாவே இந்த வைரஸ் வந்து ரொம்பவே பரவிடுச்சு, ஸோ நிறைய பேரை வந்து நம்ம கொலை பண்ணணும், அந்த வைரஸ் எப்படி பரவுது தெரியுமா, ஏதோ ஒரு மான்ஸ்டம்னு சொல்லப்படுற மிருகத்துக்கிட்ட இருந்து தான் பரவுது, ஸோ நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்ல ராஜாவுக்கு வந்து இந்த மந்திரி மேலே கொஞ்சம் சந்தேகம் இருக்கும். என்னது மான்ஸ்டம்ன்ற ஒரு மிருகமா, எனக்கு என்னமோ இதெல்லாம் யாரோ கட்டுக்கதை பரப்பி விட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஸோ நீ இதை தேவையில்லாம யாருக்கும் பரப்பிட்டு இருக்காத, அப்படி பரப்புனா மக்களுக்கு நம்ம மேல என்ன மதிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதோட சீனும் கட்டாக்கி இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. நம்ம தளபதி ஒரு சின்ன பொண்ணை கூட்டிட்டு வந்திருப்பார்ல, அவ இப்போ ஒரு நல்ல பெரிய பொண்ணாவே வளர்ந்துட்டான். இவ தான் இந்த படத்தோட ஹீரோயின். அது போக தளபதி, இந்த தம்பிக்காரன், ஹீரோயின்னு 3 பேரும் ஊருக்கு வெளியே ஒரு குடிசை மாதிரி போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஹீரோயின் கிட்ட வந்து நம்ம தளபதி உண்மை எதுவுமே சொல்லலை, இந்த மாதிரி உன்னுடைய அம்மாவை கொலை பண்ணிட்டாங்க, நான் இந்த நாட்டில் தளபதியாக தான் ஒர்க் பண்ணேன்றது எதுவுமே சொல்லாம ஒரு நிம்மதியான வில்லேஜ் லைஃபை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுட்டித்தனமாக தான் இருப்பாங்க. அப்படியே ஒரு நாள் இந்த அம்பை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு தூதுவன் வரான். ஸோ இவனை பார்த்ததுமே யார் இவன் நம்மளுடைய இடத்துக்குள்ள வரான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து அம்பை ரெடியாக வச்சு அவன்கிட்ட நீ திரும்பினாலே அம்பு உன்னுடைய நெஞ்சில் இறங்கிரும், ஸோ அசையாம நில்லு, உனக்கு யார் வேணும் அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்க, நான் தளபதியை தேடி வந்திருக்கிறேன், தளபதியை ராஜா கூப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, தளபதியா, தளபதினு யாருமே இங்கெல்லாம் கிடையாது, ஒழுங்கு மரியாதையை அங்கிருந்து ஓடி போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு தம்பிக்காரன் வந்துட்டான். வந்து ஹீரோயினை பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே கை வைக்கவும் அவங்க பயந்து அப்படியே நகர்ந்துடுறாங்க. இதனால அந்த அம்பு வந்து ரிலீஸ் ஆகி வேகமாக அந்த தூதுவன் மேலேயே பட வர அவன் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைம்ல நகர்ந்துட்டான். ஸோ அம்பு வந்து தாண்டி போய் குத்திடுது. ஸோ இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு கரெக்டாக நம்ம தளபதியும் வந்துடுறாரு. என்ன சத்தங்கன்ற மாதிரி உடனே இந்த தூதுவனும் இந்த மாதிரி தளபதியாரே உங்களை ராஜா வந்து வர சொன்னாரு, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை என்னாலலாம் வர முடியாது அப்படின்னு நம்ம தளபதி வந்து சொல்லிட்டு இருக்க ஹீரோயின் வந்து சாக்காக்குறாங்க. அப்பா நீங்க வந்து தளபதியா, என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாமா அதுக்கான டைம் வரல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ராஜாவே வந்துட்டாரு. ஸோ ரொம்பவே முக்கியமான விஷயம் போல. ஸோ ராஜாவை பார்த்ததுமே தளபதி அப்படியே நீல் பண்ணி மரியாதை செலுத்த ஹீரோனுக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா, அப்படியே பேந்த பேந்தன்னு முழிச்சிட்டு இருக்க நம்ம தளபதி தான் மரியாதையும் செய்ய சொல்றாரு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூம்குள்ள தளபதி கிட்ட நம்ம ராஜா வந்து பேசிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நாடு வந்து ரொம்பவே மோசமா போயிட்டு அந்த வைரஸ் பரவிடுச்சு பரவிடுச்சுன்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் நிறைய பேரை கொலை பண்ணி நிறைய பேரை பயமுறுத்தியும் வச்சிருக்கிற அந்த மந்திரி. ஸோ இப்போ எல்லா மக்களுமே அவன் பேச்சை தான் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே டேஞ்சரஸான விஷயம். ஏன்னா அவன் கையில மட்டும் நாடு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், ரொம்பவே கொடூரமா இருக்கும். ஸோ நான் பார்த்த வரைக்குமே நீ ஒரு நேர்மையான தளபதி, ஒரு படை தளபதியாக கூட இருந்த. ஸோ நீ போனதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய இழப்பு தான், அதனால நீ இன்னைக்கே வந்து தளபதியை மறுபடியும் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனால் நம்ம தளபதிக்கு வந்து இது வந்து வேணான்னு சொல்லியும் தோணல. ஏன்னா ராஜாவே வந்து கேட்குறாரு இல்லையா, அதனால சரி ராஜா நான் நாளைக்கு காலையில் வரேன் அப்படின்னு சொல்ல ராஜா பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுறாரு. ஸோ இப்போ அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா அவனுடைய திங்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இருக்கிறான் மறுபடியும் அரண்மனைக்கு போகிறதுக்காக. அதனால அவனுடைய தம்பிக்காரனையும் நம்ம ஹீரோயினையும் பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டிட்டு அங்கேருந்து அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு வில்லேஜ் வராங்க. அந்த வில்லேஜில் இருக்கிற மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்பவே கொடூரமாக இருக்குது. ஸோ இதை பார்த்ததுமே நம்ம தளபதி புரிஞ்சுக்கிறான், ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை இங்கே நடந்துட்டு இருக்குதுன்ற மாதிரி. அந்த டைம்ல அந்த தூதுவன் இருக்கான் இல்லையா, அவன் வேகமாக நம்ம தளபதியை பார்த்து சீக்கிரமா என் கூட வாங்க, உங்ககிட்ட நான் ஒன்று காமிக்கணும் அப்படின்னு சொல்ல ஸோ எல்லாருமே போறாங்க. எங்கன்னா இந்த காட்டு பகுதியில் ஒரு இடத்துல மனிதனுடைய உடம்பெல்லாம் அப்படியே துண்டு துண்டா கிடக்குது, நிறைய பேர் வந்து செத்து கிடக்குறாங்க. ஸோ அந்த தூதுவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அந்த மிருகம் தான் வந்து இவங்களை கொலை பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோயின் அங்க இருந்த பாடியெல்லாம் எடுத்துட்டு வந்து செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஹீரோயினுக்கு இந்த மருத்துவ குணம் பத்தி நிறைய தெரியும் போல. ஸோ இப்படி இருக்க அடுத்தது நம்ம ஹீரோ அந்த வில்லேஜில் ஒருத்தரை பார்க்குறான். அவருக்கு அந்த வைரஸ் வந்து ரொம்பவே பரவி இருக்கும். அதனால அவர் காட்டை பார்த்து ஓட ஆரம்பிக்க நம்ம தளபதிக்கு இன்னும் கொஞ்சம் டவுட் வந்திருக்கும். உடனே அவரும் காட்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. பார்த்தா மறுபடியும் நிறைய டெட் பாடி, அதில் ஒன்று வந்து மரத்துக்கு மேலே துண்டா வர இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அவர் கண்டிப்பாக இது அந்த ஏதோ ஒரு மிருகம் தான் கொலை பண்ணது போல அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அதே டைம்ல அன்னைக்கு நைட்டு பார்த்தா அந்த ராஜா இருக்கார்ல, அவர் இந்த தளபதி இருக்கிற இடத்துக்கு வர்றாரு. அந்த இடத்துக்கு வந்து இந்த பாடியெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஸோ இது எப்படி செத்துருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்னமோ அந்த மான்ஸ்டர்னு சொல்லப்படுற கொடூரமான மிருகம் இன்னுமே இருக்குன்னு நினைக்கிறேன், ஸோ அதனால தான் இப்படிலாம் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ஓகே நீங்கள் அடுத்த நாளே அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த நாள் காமிச்சா ராஜா உட்காந்துருக்க எல்லா மந்திரியும் வந்திருக்காங்க. அது போக அந்த இடத்துக்கு நம்ம தளபதி வந்து வராரு பதவி இருக்கிறதுக்காக. ஸோ அப்படியே மாசா நடந்து வந்து அவருடைய பதவியை மறுபடியும் ஏற்றுக்க உடனே ராஜா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அந்த மிருகத்தோடைய அட்டூழியம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. ஸோ இதை தடுக்கணும்னா நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம், நம்ம கிட்ட வீரர்களும் இப்போ கம்மியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது மந்திரி வந்து இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், கேட்டிங்களா என்ன, இப்போ இந்த தளபதியை கூட்டிட்டு வந்தால் மட்டும் என்ன நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. என்னன்னா அந்த ஊர் மக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வாலண்டியராக இந்த சண்டைக்கு வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க மான்ஸ்டரை அட்டாக் பண்ணுறதுக்காக. ஸோ நம்ம அவங்களையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ல அந்த ராஜாவை பார்த்தீங்கன்னா இது நல்ல ஐடியாவாக இருக்குது, ஸோ இதுபடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆர்டர் கொடுத்துற உடனே இந்த மந்திரியோடைய ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஊருக்கு போய் யாரெல்லாம் வரீங்கன்ற மாதிரி தானே கேட்கணும், பதிலுக்கு அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே அடித்து நீங்கள் கண்டிப்பாக வரணுன்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி இழுத்துட்டு வரான். மீறி ஏதாவது யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா கொலை பண்ணிடுவேன்ற மாதிரி மிரட்டுறான். ஸோ அதனால ஊர் மக்கள் எல்லாருமே அங்கே நின்றுட்டு இருக்க நம்ம தளபதி இருக்கார்ல, அவர் இந்த வேலையை விட்டு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு புது தளபதியும் வந்து ஜாயின் பண்ணியிருப்பான். ஸோ அவனும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கிறான். ஸோ இவனை நம்ம புது தளபதினே கூப்பிடலாம். ஸோ அவன் என்ன சொல்றான்னா, சீக்கிரமா வாங்க காட்டுக்கு போய் நம்ம அந்த மிருகத்தை வேட்டையாடுவோம், அப்பதான் நம்ம நாடு தப்பிக்கும் அப்படின்னு நிறைய பேசிட்டு அப்படியே அங்கிருந்து காட்டுக்குள்ளே போறாங்க. ஸோ அப்படி போகும்போது நம்ம தளபதி இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே செக் பண்ணி எதுவுமே கிடைக்கல. அதனால அந்த புது தளபதி கிட்ட சரி ஓகே இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம வேணா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இனிமேல் காலையில தேடலாம், ஏன்னா இதுக்கு மேலே போறது ஆபத்து அப்படின்னு சொல்ல, ஆனால் அந்த புது தளபதியோ நம்மால ரொம்ப சீண்டி என்ன பயந்துட்டீரா, பயந்து தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போனீரா அப்படின்னு நல்லா சூழ்ச்சிகரமா பேச உடனே நம்ம தளபதியும் சரி ஓகே நம்ம தேடலாம், ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு தேடலாம், நீங்க அந்த சைடு போய் தேடுங்க, நாங்கள் இந்த சைடு போய் தேடுறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது நம்ம கேங் எங்கே வந்துட்டாங்கன்னா ஸ்டார்டிங் சீன்ல இந்த போர் வீரர்கள்லாம் அப்பாவி மக்களை வைரஸ்ன்னு சொல்லி கொலை பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த இடத்த பார்த்ததுமே நம்ம ஹீரோயினுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே வச்சு தானே இவளுடைய அம்மாவும் இறந்து போயிருப்பாங்க. இருந்தாலும் தளபதி இதை பத்தி சொல்லிக்க மாட்டாரு. அதே டைம்ல இந்த சைடு இந்த புது தளபதியை காமிச்சா அவனுடைய கேங்கை கூப்பிட்டு இந்த சைடு வர்ற மாதிரி வந்து அவனுடைய கேங்ல இந்த அப்பாவி மக்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருப்பான் இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே கொடூரமா கொலை பண்றான். ஸோ இப்போதான் தெரிய வருது இவங்க தான் வேணுக்குனே ஊர் மக்கள் எல்லாத்தையுமே கொலை பண்ணி monster இருக்கிறதா ஊர் மக்களை நம்ப வச்சிருக்காங்க போல. அதுக்கப்புறம் கொலை பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோடைய கேங்கையும் கொலை பண்ணணுன்றதுக்காக அந்த காட்டு பகுதிக்கு வராங்க. ஸோ வந்து நம்ம கேங்ல இருக்கிற எல்லாத்தையுமே அம்பு விட்டு கொலை பண்ண ஆரம்பிக்க ஸோ இது தெரிஞ்ச நம்ம தளபதி என்ன பண்றாருன்னா பயங்கரமா அவங்க கூட சண்டை போடுறாரு. தம்பிக்காரனும் சண்டை போடுறான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எல்லாத்தையுமே கொடூரமா அடிச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா ஹீரோயின் மேல அம்பு விட போக அந்த அம்பு நம்ம தம்பிக்காரன் வந்து வாங்கிக்கிறான். ஸோ அவனுடைய கையில அடிபட்டதும் நம்ம தளபதி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காரனை பார்க்க போறதுக்குள்ளேயே இவங்க மேல வலையை போட்டு கரெக்டா பிடிச்சிட்றாங்க. ஸோ அப்பதான் அந்த கெட்ட தளபதியும் அந்த இடத்துக்கு வரான். இங்க நம்ம தளபதி பயந்து ஹீரோயினை ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே அவளை நாங்கள் எதுவும் பண்ண போறது கிடையாது, இந்த பள்ளத்தாக்குக்குள்ள தூக்கி போட போறோம், ஸோ உங்க எல்லாத்தையுமே கொலை பண்ணா எனக்கு அடுத்த பதவி கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹீரோயினையும் இந்த தூதுவன் இருக்கான் இல்லையா, அவங்க ரெண்டு பேரையும் கயிறால கட்டி அந்த பள்ளத்தாக்குக்குள்ள தள்ளி விட்டுறான். இங்க நம்ம தளபதிக்கு பயங்கர கோவம் வருது. ஏன் இப்படி பண்றீங்க, உங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த கெட்ட தளபதி சொல்றான், அதுவா சாக போறல, ஸோ சொல்றேன் என்ன தெரியுமா, இந்த மாதிரி ஊர் மக்கள் எல்லாத்தையுமே கொலை பண்ணி அவங்கள monster தான் கொலை பண்ணிச்சுன்றதை நாங்கள் நம்ப வச்சிட்டு இருக்கிறோம். அப்படின்னு நம்ப வச்சு தான் எங்க மந்திரி வந்து நிறைய பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு. ஸோ இனிமேல் அடுத்த ராஜா அவர் தான், அவருக்கு கீழே இனிமேல் மந்திரி ஆக போறது நான் தான், இப்போ சாக போறது வேற யாரும் கிடையாது நீ தான் அப்படின்னு பஞ்சு டைலாக்கா பேச அதே டைம்ல பள்ளத்தாக்குக்குள்ள விழுந்த நம்ம ஹீரோயினையும் தூதுவனையும் காமிக்கிறாங்க. அவங்கள கயிறால கட்டி கீழே போட்டிருப்பாங்க இல்லையா, அப்ப அந்த கயிறு வந்து நல்ல வேலையா ஒரு இதுலயே மாட்ட. ஸோ ரெண்டு பேரும் எப்படியோ தப்பிச்சிட்றாங்க. ஆனா அந்த கெட்ட தளபதியோடைய ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த குழிக்குள்ள அவங்க விழுந்தாலும் தப்பிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நெருப்பு அம்பை வந்து கீழே வந்து எய்திட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு தரமான சம்பவம் நடக்குது. என்னன்னா ஒரு கொடூரமான மிருகம் பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்குது. அது வந்து அப்படியே மேல வர ஆரம்பிக்குது. ஸோ இவங்க வந்து ஒரு கட்டுக்கதை சொல்லியிருப்பாங்கல்ல, ஒரு monster தான் எல்லாத்தையும் கொலை பண்ணுதுன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு கொடூரமான monster வந்து இங்க வெளியில நின்றுட்டு இருக்கிற எல்லாத்தையுமே அடிச்சு துவம்சம் பண்ணுது. ஸோ இதை பார்த்து அந்த கெட்ட தளபதியும் பயந்து போய்ட்றா, என்னடா இது நம்ம பொய் நினைச்சிட்டு இருந்தது உண்மையா அப்படின்னு சாக்காகிறதுக்குள்ளேயே அந்த monster எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணுது. இந்த டைம்ல நம்ம தளபதி இருக்கார்ல, அவனுடைய தம்பியையும் பிடிச்சி வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு பக்கத்துல ஒரு ஸ்வாட் இருக்கிறத பாக்குறான். இவனும் அந்த மிருகத்தை பார்த்து பயந்து டக்குன்னு இந்த கேப்ல தான் எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த நெட்டை கட் பண்ணிட்டு இவங்க பாத்தீங்கன்னா அந்த பாதாளத்துக்குள்ள இறங்குறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயினை உள்ளதானே தூக்கி போட்டிருப்பாங்க. ஸோ அவளுக்கு என்னாச்சோ அப்படின்னு பயந்து வேக வேகமா கீழே இறங்க நல்ல வேலையா கீழே வந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து உயிரோட தான் இருக்கிறா. அந்த டைம்ல இந்த monster என்ன பண்ணுதுன்னா மேல இருக்கிற எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணிட்டு அவங்களுடைய உடம்பெல்லாம் அப்படியே கடிச்சு கொதறி சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் பாத்தீங்கன்னா கீழே வரப்போகுது. இவங்களுக்கு இங்க என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஒரு பெரியவர் வராரு. ஸோ இவர் வேற யாரும் கிடையாது, நம்ம தளபதியோடைய கேங்ல இருந்த ஒருத்தர் தான். அவர் இந்த பாதாளத்துக்குள்ள வந்திருப்பாரு. ஸோ அவருக்கும் இந்த மான்ஸ்டருக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் போல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மான்ஸ்டருக்கு கண்ணு தெரியாது, ஸோ உணர்ச்சிகள் மூலமா தான் அதை அட்டாக் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அதோடைய ஸ்லைம்லாம் கீழே இருக்கும் பாருங்க, அதை எடுத்து மேலே பூசிக்கோங்க, சகதியெல்லாம் மேலே பூசிக்கோங்க அப்படின்னு சொல்ல வேக வேகமாக எல்லாரும் பண்றாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் அந்த மான்ஸ்டரும் கீழே வருது. ஸோ உண்மைக்கும் கண்ணு தெரியாது போல. இவங்க யாரையுமே கண்டுக்காம கீழே வந்து அந்த டெட் பாடிஸ்லாம் கிடக்கும்ல, அதெல்லாம் கடிச்சு கொதறிட்டு இருக்குது. உடனே இவங்க நைஸாக என்ன பண்ணுறாங்கன்னா சைடில் ஒரு பாதை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மெதுவாக அப்படி நடந்து போகும்போது ஹீரோயின் வந்து லைட்டாக சத்தம் போட்டுடுறாங்க. அவ்வளோதான், அந்த monster சும்மா இருக்குமா, வேகமாக இந்த சைடு அட்டாக் பண்ண வர இவங்க உடனே பார்த்தீங்கன்னா அந்த பாதைக்குள்ளே போயிட்டுறாங்க. அந்த மான்ஸ்டரும் அந்த கேப்பில் ஒரு சின்ன இடம் இருக்கும், அந்த இடம் வழியா கீழே விழுந்துருது. ஸோ கட் பண்ண அந்த சைடு இந்த மந்திரியை காமிக்கிறாங்க. அவங்ககிட்ட அந்த தளபதி வந்து சொல்கிறான், அதாவது அந்த கெட்ட தளபதி வந்து எப்படியோ தப்பிச்சிருப்பான் போல. ஸோ வந்து பதறிக்கிட்டே சொல்கிறான், மந்திரியாரு நம்ம இவ்வளோ நாள் மக்களை நம்ப வைக்கிறதுக்காக ஒரு பொய் சொல்லிட்டு இருந்தோம்ல, அது உண்மையாயிடுச்சு. என்னன்னா ஒரு பெரிய monster வந்து உயிரோட இருக்குது, அது நம்ம ஆளுங்க எல்லாத்தையுமே கொலை பண்ணிடுச்சு அப்படின்னும் போது மந்திரிக்கே தூக்கி வாரி போடுது. டேய் என்னடா சொல்ற, இந்த டைம்ல வந்து சொல்ற, நானே எப்படியாவது ராஜாவா மாறிடலாம் அப்படின்னு போராடிட்டு இருக்கிறேன், கடைசி நேரத்துல வந்து சொதப்பிராத. சரி ஓகே, இப்போ நம்ம அந்த மான்ஸ்டரை எப்படியாவது கொலை பண்ணி ஆகணும், அதுக்கு முன்னாடி இந்த மக்களை அமைதிப்படுத்தணும். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா நம்மளை எதிர்க்கிற எல்லாத்தையுமே அழிச்சிருங்க. ஸோ இது எல்லாமே ராஜா தான் பண்றாருன்ற மாதிரி செட் பண்ணி வைங்க, அப்பதான் நான் அடுத்த ராஜாவா மாற முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் கொடுக்க. ஸோ அதனால இந்த கெட்ட தளபதியோடைய ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய குடிசைகள் எல்லாத்துலேயுமே தீ வைக்கிறாங்க. கட் பண்ண இந்த சைடு நம்ம தளபதியோடைய கேங்கை தான் காட்டுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பாதை வழியா உள்ள வந்திருப்பாங்கல்ல, அது என்ன பார்த்தனா அரண்மனைக்கு சீக்கிரட்டா போற பாதை. ஸோ அந்த இடத்துல உள்ள வரவும் அங்கே பெரிய பெரிய கூண்டுகளாக இருக்குது. ஸோ இதை பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வர அப்பதான் இந்த தாத்தா வந்து எல்லாத்தையுமே சொல்றாரு. என்னன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ராஜா வந்து மான்ஸ்டர்ஸ்லாம் வளர்க்குறதுல ரொம்பவே பிரியம் காட்டினாரு, அதனால வித்தியாசமான உயிரினங்களெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல போட்டு வளர்த்துட்டு இருந்தாரு. ஸோ நானும் இங்கே தான் வேலை பார்த்தேன். எனக்கு என்ன வேலைனா இந்த monster எல்லாத்துக்குமே சோறு வைக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி நான் ஒரு மணி அடிச்சா அந்த குட்டி monster வரும், அதுக்கு நான் சாப்பாடு வைப்பேன். இப்படியா அடுத்த ராஜாவும் வந்தாரு. ஆனால் அவருக்கு இந்த monster மேலே விருப்பம் இல்லை, மான்ஸ்டர்ஸ்னால மக்களுக்கு பாதிப்பு வந்துருன்றதுனால அதை வந்து கொன்னுற சொல்லிட்டாங்க. ஸோ எல்லா மான்ஸ்டரையும் கொன்னுட்டாங்க. கடைசியாக ஒரு குட்டி monster மட்டும் மிச்சம் இருந்துச்சு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அதனால அந்த உயிரினத்தை நான் என்ன பண்ணேன்னா அப்படியே திறந்து இந்த வழியாக வெளியில போக விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த உயிரினம் வேற எதுவும் கிடையாது, இப்போ ஒன்று இவங்களை அட்டாக் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, அதுதான் அது. அதுவும் எப்படி வந்து இது இவ்வளோ பெரிய மான்ஸ்டராக மாறி இருக்குன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் எல்லாத்தையுமே ஒரு இடத்துல வச்சு கொலை பண்ணியிருப்பாங்க இல்லையா, வைரஸ் பாதிக்கப்பட்ட மக்கள். ஸோ அந்த கொலை பண்ணப்பட்ட பாதாளத்துக்கு அடியில தான் இந்த monster வந்திருக்கும். அதனால அந்த வைரஸ் பாதிக்கப்பட்டவங்களுடைய உடம்பையும் இது தின்னு வந்து வளர்ந்துருக்கும். அதனால அந்த வைரஸ்னால தான் இது இவ்வளோ பெருசாக ஆக்ரோஷமாக கொடூரமாக மாறி இருக்குது போல. இப்படி இதெல்லாம் நம்ம தளபதிக்கு தெரிய வரும்போதே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துக்கு அந்த மான்ஸ்டரும் வந்துடுது. ஸோ அவ்வளோதான். இதை பார்த்து எல்லாரும் பயப்பட உடனே அந்த தாத்தா இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் முன்னாடி போங்க, நான் இதை எப்படியாவது சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெல் அடிப்பாரு. அடிச்சதும் சாப்பிட ஓடி வரும்ல. ஸோ அந்த பழக்கத்தில் அதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே இவருடைய பேச்சை கேட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க இந்த கேப்பில் நம்ம தளபதியோடைய கேங் வந்து அப்படியே தப்பிச்சிட்றாங்க. ஆனால் அந்த தாத்தா வந்து அந்த monster கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாரு. பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது இப்போவும் என்ன இவர் பேச்சு கேட்டுட்டா இருக்கும், அடிச்சு இவரே காலி பண்ணிடுது. இப்போ அதே டைம்ல இந்த சைடு இந்த மந்திரியை காமிக்கிறாங்க.
அவர் முன்னாடி எல்லா மக்களும் முற்றுகையிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் மக்களுக்கு ஹெல்ப் பண்ண போறதா சொல்லி எல்லாத்துக்கும் ராஜா தான் காரணன்றத மக்களை நம்ப வச்சிருப்பார்ல. ஸோ அதனால இப்போ மக்கள் எல்லாருமே மந்திரியை நம்பி மந்திரி பின்னாடி போக ஆரம்பிக்க, ஸோ இதுதான் சான்ஸு, இந்த டைம்ல நம்ம ராஜாவை போய் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அரண்மனைக்கு போக ஆரம்பிக்க, அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோடைய கேங்கை பார்த்தீங்கன்னா, அதான் தளபதியோடைய கேங்கை பார்த்தீங்கன்னா அரண்மனைக்குள்ள வந்து ராஜாவுடைய ரூமுக்கு வந்துட்டாங்க. ஸோ ராஜா கிட்ட வந்து, ராஜா அந்த monster வந்து உயிரோட தான் இருக்குது, அதுதான் எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மந்திரியோடைய ஆட்கள் வந்துட்டாங்க. வந்து ராஜாவையே அட்டாக் பண்ண வர, ஸோ இங்கே நம்ம ஹீரோ இருக்கிறதுனால எல்லாத்தையும் போட்டு துவம்சம் பண்றான். இருந்தாலும் அவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. ஸோ கடைசியில் ராஜாவையும் நம்ம ஹீரோடைய கேங்கையும் பிடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ தான் அந்த ராஜாவுக்கு மந்திரியோடைய ஃபுல் பிளானுமே தெரிய வருது. மக்கள் எல்லாத்தையுமே வேணுக்குன்னு இவன் தான் கொடுமைப்படுத்தி இருக்கிறான், அதுவும் கேவலம் ஒரு பதவிக்காக. ஆனால் வெளியில இருக்கிற மக்கள் எல்லாருமே என்ன நம்பிட்டு இருக்காங்கன்னா, ராஜா தான் நம்மளை கொடுமைப்படுத்துறாரு, இந்த மந்திரி தான் அவர்கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்ற போறாங்கன்றத நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மந்திரி உங்க தெனாவட்டா பேசிட்டு, அவ்வளோதான் உங்களுடைய கதை முடிஞ்சுது, எல்லா மக்களும் இப்போ என்ன ராஜாவை ஏற்றுக்கிட்டாங்க, ஸோ இனிமேல் நீங்கள் உயிரோட இருந்த என்னத்துக்கு, அவங்கள கொலை பண்ணுங்கடா அப்படின்னு ஆர்டர் போடவும் கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம monster வருது. ஸோ இங்கே தானே இருந்திருக்கும். ஸோ இந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணுது. இந்த கேப்பில் மறுபடியும் நம்ம ஹீரோடைய கேங் ராஜாவை காப்பாற்றி ஒரு இடத்துல வந்து மறை வைக்கிறாங்க. அதே டைம்ல இந்த மந்திரியும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு வெளியில வந்து அவனுடைய சோல்ஜர்ஸ் கிட்ட இந்த மாதிரி இந்த மான்ஸ்டரை பிடிங்க, கொலை பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர் போட அவங்களும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்றாங்க. ஒரு கட்டத்தில் மான்ஸ்டரை அட்டாக் பண்ணி எப்படியோ பிடிச்சிட்றாங்க. பிடிச்சதுமே மற்றவங்க வந்து இதை கொலை பண்ணிடலாம் அப்படின்னும் போது இந்த மந்திரி வந்து இல்லை இல்லை இப்போ பண்ணாதீங்க, நம்ம மக்கள் முன்னாடி பண்ணுவோம், அப்பதான் அவங்க இன்னுமே நம்மளை நம்பிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்மளை எதிர்த்து எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இவங்களும் சரின்னு சொல்லிட்டு மக்கள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போகலான்னு பார்த்தா அவ்வளோதான், மறுபடியும் அந்த monster வந்து ரிலீஸ் ஆகிடுது. ஸோ எல்லாத்தையுமே மறுபடியும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்க இந்த மந்திரி மட்டும் பார்த்தீங்கன்னா நைஸாக அங்கேருந்து தப்பிச்சிட்றான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி இந்த மிருகத்தை எப்படியாவது கொலை பண்ணி ஆகணும், ஸோ அது கூட நான் எப்படியாவது சண்டை போட்டு தசை திருப்பி அந்த பாதாள அறைக்கு கொண்டு வரேன், ஸோ நீங்கள் அங்கே வெடி மருந்தெல்லாம் செட் பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் நம்ம அதை கொலை பண்ணிடலான்ற மாதிரி சொல்ல இங்கே இவருடைய பொண்ணு இதை ஏற்றுக்கவே மாட்றா. அப்பா நீங்கள் போய் அந்த மிருகத்து கூட சண்டை போடுறேன்ட்டு போய் உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், ஸோ நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் இதை தவிர வேற வழி இல்லை இல்லையா, அதனால நான் போயே ஆகணுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதே டைம்ல இங்கே தப்பிச்ச மந்திரி பார்த்தீங்கன்னா நேராக மக்கள்கிட்ட வந்து மறுபடியும் தப்பிச்சிடலான்னு பார்க்கும்போது நம்ம தளபதியோடைய பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வரா. அந்த மக்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி இந்த மந்திரி சொல்றது எல்லாமே பொய், அது போக உங்களை வச்சு அவன் இவ்வளோ நாள் நல்லா நாடகம் ஆடி இருக்கிறான், உங்களுடைய வீட்டையும் கொளுத்தினது இவன் தான் அப்படின்னு எல்லா உண்மையுமே நடந்தது எல்லாத்தையுமே சொல்ல, ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மக்களுக்கு இந்த மந்திரி தான் பொய் சொல்றான்றது நல்லாவே தெரிய வந்துடுது. அதனால என்ன பண்றாங்கன்னா இங்கேருந்து தப்பிக்கணுன்றதுக்காக எல்லாரும் வெளியில போயிட்டு அந்த மந்திரியை மட்டும் நீ இங்கேயே கடந்து சாவுன்ற மாதிரி உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த மிருகமும் வருது. அப்புறம் என்ன இவரையும் வேட்டையாடி இருக்கோம் இல்லையா. அதே டைம்ல வானத்துல பாத்தீங்கன்னா ஒரு வானவெடி வெடிக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் அந்த மிருகத்தை தசை திருப்புறதுக்காக கூப்பிட்டு இருந்திருப்பான். அதே மாதிரி அதுவும் பாத்தீங்கன்னா ஹீரோ அட்டாக் பண்ண வர இங்க நம்ம தம்பிக்காரனும் தூதுவனும் பாத்தீங்கன்னா அந்த பாதாள அறைக்குள்ள வெடி மருந்து வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த டைம்ல அந்த இடத்துக்கு இந்த கெட்ட தளபதி இருக்கான்ல, அவன் ஒரு ஸ்வாடோட வரான். என்னதான் அவன் தோத்தாலுமே இவனுக்கு வந்து பயங்கர கோவம் வந்திருக்கும் போல. அதனால இவங்களை அட்டாக் பண்ண வர நம்ம தூதுவன் பையனும் பாத்தீங்கன்னா அவனுடைய ஸ்வாட் எடுத்து சண்டை போட்டுட்டு இருக்க ஒரு கட்டத்துல இந்த கெட்ட தளபதியையும் கத்தியால குத்திடுவான். ஆனா அவன் பதிலுக்கு என்ன பண்றான்னா, நான் செத்தாலும் நீ சாகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவனையும் பிடிச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொலை பண்ணிட்டு இருக்க இந்த டைம்ல கரெக்டா நம்ம ஹீரோடைய பொண்ணுடைய என்ட்ரி. அவன் அந்த இடத்துக்கு வந்து அம்பு எடுத்து ஸ்டார்டிங்ல நீ எப்படி தப்பிச்சியோ அதே மாதிரி இப்போ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அம்பு விட அவன் அப்படியே நகர்ந்திருப்பான் இல்லையா, அதே மாதிரி நகர அந்த அம்பு இந்த கெட்ட தளபதி மேல சொருகி அவன் அந்த இடத்துல செத்து போறான். அதே டைம்ல கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த மிருகத்தை தசை திருப்பி எப்படியோ அந்த பாதாள அறைக்குள்ள கொண்டு வந்துட்டான். ஸோ ஏமாத்தி இங்கிருந்து தப்பிக்கணும் இல்லையா, அதனால அந்த தம்பிக்காரன் ஃபயரை வந்து பத்த வச்சுட்டு நம்ம ஹீரோவும் எப்படியோ நைஸா அங்கிருந்து தப்பிச்சிடலான்னு போகும்போது தான் பாக்குறான் அந்த ஃபயர் வந்து அணைஞ்சு போகுது. உடனே இந்த தம்பிக்காரனை வெளியில அனுப்பி பூட்டி வச்சுட்டு, இங்க பாரு நீ இங்கிருந்து தப்பிக்கணும், என்னுடைய பொண்ணையும் நல்லா பாத்துக்கோ, இந்த ஊர் மக்களுக்காக நான் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல இந்த தம்பிக்காரனுக்கும் இப்ப என்ன சொல்றதுனே தெரியல, வேணாம் வேணான்னு சொல்றான். இருந்தாலும் நம்ம தளபதி அப்படியே ஃபயரை பத்த வைக்கிறதுக்காக உள்ள போறான். இங்க இந்த தம்பிக்காரனுக்கு கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் இந்த தூதுவனையும் தளபதியோடைய பொண்ணையும் கூட்டிட்டு அங்கிருந்து வெளியில வர கரெக்டா பாத்தீங்கன்னா உள்ள பயங்கரமா பாம்பு அடிக்கிற மாதிரியான சத்தம் கேக்குது. ஸோ ஹீரோ தான் போய் பத்த வச்சிருப்பான் போல. இவங்களும் நல்ல வேளை monster செத்துருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த பொண்ணு வந்து அப்பா எங்க காணோம் அப்படின்னு கேட்கும் போது தான் இந்த தம்பிக்காரன் எல்லாத்தையுமே சொல்றான், இந்த மாதிரி நமக்காக அவன் அவனையே சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் பொண்ணு வந்து கதறி கதறி அழுகிறா. இல்லை அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போக ட்ரை பண்ண இவங்க வந்து பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்த நாள் காலையிலே ஆகுது, பயங்கரமாக மழை பெய்யுது. நம்ம தளபதியுடைய பொண்ணு மட்டும் தளபதியை தேடி அந்த இடத்துக்கே வரா. வந்து அப்பா எங்கே போனீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது. என்னடான்ற மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே நம்ம தளபதி உயிரோட இருக்கிறாரு. அவ்வளோதான், இது எல்லாருக்கிட்டையும் சொல்ல எல்லாருமே வந்து நம்ம தளபதியே எப்படியோ காப்பாத்திட்டாங்க. ஸோ கடைசியில் அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அப்படியே கொஞ்சம் வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. நம்ம தளபதியோடைய பொண்ணும் அந்த தூதுவனும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது போக அவனும் பார்த்தீங்கன்னா அரண்மனையில தான் வேலை பார்க்க போறான் போல. அது போக நம்ம தளபதிக்கும் தம்பிக்காரனுக்கும் அந்த வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா, அதனால மறுபடியும் நாங்கள் காட்டுக்குள்ள தனிமையாக வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே காட்டுக்குள்ள கிளம்ப. அப்பதான் தம்பிக்காரன் கேட்குறான், எப்படின்னா நீ தப்பிச்ச, அந்த பாம் அடிக்கும் போது எப்படி நீ தப்பிச்ச அப்படின்னு கேட்கும்போது தான் இவன் சொல்றான், என்னன்னா அந்த மிருகம் வந்து ஒரு கயிறு மேலே காலை வைக்கிறத நான் பார்த்தேன். ஸோ அதுபடி நான் எப்படியோ ட்ரிக் பண்ணி தப்பிச்சு தான் ஃபயர் வச்சேன், அதனால தான் நான் தப்பிச்சேன், இல்லைனா எப்படி தப்பிச்சிருக்க முடியும் அப்படின்னு ஜாலியாக பேசிக்கிட்டே காட்டுக்குள்ளே போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.